SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு 6 பல்ல நல்ல பெருங்கூட்டான ஒரு தலையீத்து கிடேரி பார்க்குறவங்க, காரி சட்டை கிடேரிங்க. இந்த கிடேரி ஈன்றக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு ஒரு வாரம் டு 10 நாள் பிடிக்குமுங்க. செட்டெல்லாம் பாருங்கள், முன்னா மடிச்செட்டில் ஈத்து மாடு காட்டு வரும், ஃபுல்லாக மடிச்சிட்டு வரும் தான். நல்லா மடியாம்பு ஒரு சொல்ல அருமையான ஒரு மாடுங்க. நல்லா பெருங்கூட்டான வெயிட் சாட்டான மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. அருமையான ஒரு ஜாதியில் காரிச்சட்டை கிடேரிங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. நல்லா பெருங்கூட்டான வேப்பலப்பம் நல்லா பெருங்கூட்டான கிடேரிங்க. கறவையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் தலையத்துலேயே கறக்குமுங்க. இது அவ்வளோ பெரிய கிடேரிங்க, நல்லா சூப்பர் கிடேரிங்க. இது கிடேரி செட்டெல்லாம் இன்னும் தோல் சுருக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இன்னும் ஃபுல்லாக வருமுங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பார்க்கல கெடேரி மடி ஃபுல்லாக லோடாகி நிற்குங்க. ஒரு அருமையான நல்லா கொம்புதலையாக நல்லா ஜாதி கெடேரிங்க. புத்தி குணமெல்லாம் அருமையாக இருக்குமுங்க. நல்லா பெருங்கூட்டான நல்ல கிடேரி, மேப்பழப்பான கிடேரி. தண்ணி தோலில் அருமையாக குடிச்சோங்க. சந்த சாரியில் வாங்கிட்டு வந்து வீடியோ போடுற கிடேரி இல்லைங்க, இல்லை லோக்கல் காட்டு மேய்ச்சல் கிடேரிங்க இது. அதனால் எந்த பயம் வேண்டியதில்லை. ஒரு அருமையான ஒரு வளர்ப்புக்கு ஒரு அருமையான கிடேரி. இந்த கெடேரி பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கீழே கொடுத்துருப்பேன், அது கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். அப்படி நீங்கள் ஆன்லைனில் பேசி அமௌண்ட் போகிற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.